வாழ்க்கையை மாற்றும் மூன்று எஸ் விதி. காலையில் இருட்டை துளைத்து ஒரு சத்தம் கேட்கும், அலாரம். அந்த அலாரத்தை ஆஃப் செய்ய உங்கள் கை நகரும் ஒரு நொடி இருக்கிறதே, அந்த ஒரு நொடி ஒரு மௌனமான யுத்தம். இன்னும் அஞ்சு நிமிஷம், இன்னிக்கு மட்டும் என்று மனம் சொல்லும் மாய வார்த்தைகள். கண்ணை திறக்கிறோம், திரும்ப மூடுகிறோம். இதுதான் நாம் தினமும் நம்மோடு நடத்தும் மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டத்தின் முடிவில் நாம் வெற்றி பெற்றால் நாள் முழுவதும் ஒரு வேகம் இருக்கும். தோற்றால் நாள் முழுவதும் ஒரு சுணக்கம் இருக்கும். நண்பர்களே, தூங்கி வழிந்த வாழ்க்கை போதும். உங்கள் நாள் அந்த முதல் ஐந்து வினாடிகளில்தான் தீர்மானிக்கப்படுகிறது. அந்த போரை ஒரே நொடியில் வெல்வது எப்படி? வாருங்கள், பார்ப்போம். நாம் ஏன் சீக்கிரம் எழுவதற்கு கஷ்டப்படுகிறோம்? நம்ம உடம்பாலையா? இல்லை, நம்ம மனசால தான். நீங்கள் ஒரு முடிவெடுத்து நாளை ஐந்து மணிக்கு எழ வேண்டும் என்று செட் செய்கிறீர்கள். உங்கள் மனம் அதை எதிர்க்கும். அதுதான் இயற்கை. ஏனென்றால் நீங்கள் படுத்திருக்கும் அந்த சூடான பாதுகாப்பான இடம் உங்கள் மூளைக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன். அதிலிருந்து வெளியே வர அது பயப்படும். அலாரம் அடித்தவுடன் மூளை உங்களை சில வினாடிகளுக்கு நிறுத்தி வைக்கும். யோசி, எழுவதா வேண்டாமா, இன்றைக்கு முக்கியமான வேலை ஏதாவது இருக்கிறதா என்று கேட்கும். அந்த சிறிய இடைவெளியே உங்கள் தோல்வி. அந்த இடைவெளியை முற்றிலுமாக நீக்க வேண்டும். அங்கேதான் வருகிறது நம்முடைய த்ரீ எஸ் விதி. இந்த த்ரீ எஸ் விதி என்பது மிகவும் எளிமையானது. ஆனால் அது உங்கள் மூளை செயல்படும் விதத்தையே மாற்றும் சக்தி கொண்டது. த்ரீ எஸ் விதியின் முதல் எஸ், Start, ஆரம்பிப்பது. அலாரம் அடித்தவுடன் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். கவுண்ட்டவுன் ஆரம்பியுங்கள். மூன்று. உங்களுக்கு நேரமில்லை. உங்கள் பழைய தோல்விகளை நினைத்து பார்க்கவோ யோசிக்கவோ உங்களுக்கு நேரமில்லை. இரண்டு. இப்போது உங்கள் மனதில் ஒரே ஒரு கட்டளை மட்டும்தான் இருக்க வேண்டும். ஏழு. ஒன்று. எண்ணி முடிக்கும் முன் உங்கள் உடற் படுக்கையிலிருந்து வெளியே வந்திருக்க வேண்டும். அவ்வளவுதான். இது ஏன் வேலை செய்கிறது? இது மூளையின் பகுப்பாய்வு செய்யும் பகுதியை தாண்டி உடலின் அனிச்சை செயலை தூண்டுகிறது. அந்த எண்ணி முடிக்கும் முன் நீங்கள் ஒரு உடல் ரீதியான செயலை செய்ய வேண்டும். இதுதான் விதியின் இரண்டாவது எஸ், Simple Action. ஒரு எளிய செயல். யோசிக்காதே, செயலை மட்டும் செய். சரி, படுக்கையிலிருந்து வெளியே வந்து விட்டீர்கள். உங்கள் போராட்டம் முடிந்தது. இப்போதுதான் விதியின் கடைசி எஸ் வருகிறது. மூன்றாவது எஸ், Sustain, நீடித்து நிலைநிறுத்துதல். நீங்கள் கவுண்டவுனை முடித்து எழுந்தவுடன் ஒரு சிறிய விஷயத்தை செய்யுங்கள். ஒரு டம்ளர் தண்ணீரை குடியுங்கள். ஜன்னலை திறந்து காற்றை சுவாசியுங்கள். இந்த சிறிய செயல் உங்கள் மூளைக்கு நாம் வெற்றி பெற்றுவிட்டோம், அடுத்த கட்டத்திற்கு போகலாம் என்ற பாசிட்டிவ் சிக்னலை கொடுக்கும். இது ஒரு பெரிய மாற்றத்தை ஒரே நாளில் கொண்டு வராது. ஆனால் நீங்கள் தினமும் அந்த மூன்று வினாடி போரை வெல்லும்போது உங்கள் சுய கட்டுப்பாடு, தன்னம்பிக்கை, உங்கள் நாளின் வேகம் எல்லாமே மாறும். நீங்கள் தூங்கி வழிந்த வாழ்க்கை போதும். நாளை காலை அலாரம் அடித்தவுடன் எண்ண ஆரம்பியுங்கள். மூன்று, இரண்டு, ஒன்று, கோ.